பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தாமரை அக்கா வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு சொல்லிட்டு நைட்டில் வந்து தன்னந்தனியாக வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சில்பா வந்து அந்த கிணறுக்கு பக்கத்துலேருந்து வந்து காற்று மூலியமாக வந்துகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து பானையிலேருந்து தண்ணி மடங்கு குடத்தில் அப்படியே யாருமே இல்லை, அது வழியாக வந்துகிட்டு இருக்கு. அதாவது சில்பா தான் வந்து அதை கொட்டி விடுற மாதிரி நம்ம எல்லாருக்கும் வந்து காட்டியிருந்தாங்க. ஒரு பக்கம் சில்பா வந்து இந்த குடும்பத்தை நான் பழி வாங்காம விட மாட்டேன், எந்த குடும்பத்தை வந்து நீ பாதுகாக்கணும்னு நினச்சியோ பொம்மி, அதனால் கண்டிப்பாக இந்த குடும்பத்தை பாரு நான் என்ன கதி ஆளாக்குறேன்னு பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல கோவப்பட்டு வரப்போ தாமரை அக்காக்குள்ளே வந்து போயிட்டாங்க. நம்ம சில்பா போனோன்னு வந்து ஒரு மேரேஜ் வந்து கொடுக்குறாங்க. வில்லியாக வந்து மாறிட்டாங்க அந்த இடத்துல. சில்பா வந்து போனதுனால இப்போ என்ன பண்ணலாம், இப்போயே ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமேங்கிற மாதிரி யோசிக்கும்போது பொம்மி ஃபோட்டோக்கு வந்து க்ளோஸ்அப் வந்து கொடுக்குறாங்க. எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. பொம்மி ஃபோட்டோ மட்டும் எல்லோரும் எந்திரிங்க எந்திரிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஃபோட்டோ வந்து ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி காட்டுறாங்க. யாரும் எந்திரிக்கிற மாதிரியே தெரில. ஒரு பக்கம் கீழே வந்து தண்ணி எடுத்துகிட்டு அப்படியே வந்து தாத்தா பாட்டி ரூமில் வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் யாரும் வந்து காப்பாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு சித்தார்த் ரூமு எல்லா ரூம் கதவையும் வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து தாப்பா வந்து போட்டுட்டாங்க. உடனே பொம்மி வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோட்டோவை அவங்களே வந்து கீழே தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. உடைச்சோன்னே அதிர்ச்சியாக எந்திரிக்கிறாங்க. அந்த இடத்துல தாத்தா வந்து வாய்ஸ் வந்து கேட்குது, என்ன அஞ்சலை ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அவங்க தண்ணியில் இந்த மாதிரி பண்ணோன்னே ரூமே வந்து அப்படியே வந்து பிடிச்சிடுது. பிடிச்சோன்னே அச்சோ அஞ்சலை பின்னாடி வந்துடு பின்னாடி வந்துடு, சித்தார்த்து சித்தார்த்து வாப்பா வாப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தாத்தா வந்து கத்துறாங்க. என்னது தாத்தா வாய்ஸ் கேட்குது, இங்கே பொம்மியோட ஃபோட்டோ வேற கீழே விழுந்திருக்கு, அக்கா ஏதோ சொல்ல வராளா ஒன்றும் புரியலையே, அக்கா இருக்கும்போது எப்படி இதெல்லாம் பாசிபிள் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப சித்தார்த் ரூம்லேயும் வந்து வேகமாக வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம தாமரை அக்கா அதாவது சில்பா வந்து வராங்க. வந்து அந்த இருக்கிற தண்ணி வந்து சித்தார்த் ரூம் வாசலில் வந்து கொட்டுறாங்க. யார் ரூம் கதவை வந்து பூட்டி இருக்கிறா ஒன்றும் புரியலையே, யாராவது கதவை திறங்க திறங்கன்னு அந்த இடத்துல சித்தார்த் வந்து கத்துறாங்க. கதவை வந்து உடைக்க வந்து முயற்சி பண்ணுறாரு. அப்பன்னு பார்த்து சித்தார்த் கால் கடியில் வந்து ஏதோ ஒரு தண்ணி வரதை வந்து ராணி வந்து பார்த்துட்டாங்க. ஏய் தள்ளியா பின்னாடி வாயா, ஏதோ தண்ணி ஊற்றுறாங்க பாரு. அப்போனா கீழேயும் வந்து இதே மாதிரி தான் யாரோ ஒருத்தவங்க எல்லா ரூம் கதையும் வந்து தாப்பா போட்டுட்டு தண்ணி எடுத்து ஊற்றி இது மாதிரி பண்ண போகிறாங்க. நம்ம என்ன பண்ணலாம், பால்கனி டோர் வழியாக வெளியில் போய் பார்த்தா யார் பண்ணுறா என்ன பண்ணுறான்னு நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பால்கனி ரூம் கதவு வழியாக வந்து திறக்கலான்னு வராங்க. அவங்க மாயாஜாலம் மூலியமாக எல்லா டோர் கதவும் தாப்பா போட்டதுனால எதுவுமே பண்ண முடியல அந்த இடத்துல சித்தார்த்தாலையும் ஒட்டுமொத்த குடும்பத்தாலையும். நம்ம ராணி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும்யா, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, யார் பண்ணுற வேலைன்னு தெரியலையே, தாத்தா பாட்டிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலங்கிற மாதிரி இருக்கிறப்ப நம்ம வில்லிகள் எல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தமனாவாக இருக்கட்டும், சாவித்திரி, மனோலேருந்து எல்லாரும் அம்மா ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா யாரா இதெல்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லும்போது அவங்க தாமரை அக்கா வந்து தூரத்துலேருந்து நம்ம தமனா வந்து பார்த்துட்டாங்க. என்ன இது இவ்வளோ இப்படி பண்ணுறா, மேடம் எப்படி இருக்கீங்க? சில்பா நீயா? நான் தான் உன்னை அப்பயே வந்து காப்பாற்றுறேன்னு சொன்னேன், நீ தான் என் பேச்சை கேட்காம விட்டுட்ட. ஆமாம் மேடம், எனக்கு பொம்மி தான் வந்து எதிரி, என்னை அமுச்சு வச்சால, அதனால் அவள் குடும்பத்தையே நான் இல்லாமாக்குவேன், அதை நான் பழி வாங்க விட மாட்டேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க சில்பா. உங்களுக்கு ஆதரவாக நான் இருக்கேன் மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கேருந்து போங்க மேடம், உங்கள் மேலே சந்தேகம் வந்துட போகுது, பழியை எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக எடுங்க, நம்ம தாமரையை வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து வீடியோ ஆதாரமாக வந்து நம்ம தமனா வந்து எடுக்கிறாங்க. இந்த எல்லா மாயாஜாலத்தையும் வந்து எப்படி வந்து பொம்மி வந்து முறியடிக்க போகிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து மழை பெய்ய வைக்க வாய்ப்பு இல்லை. நம்ம பொம்மி வந்து சூறாவளி காற்று போல தான் ஏதாவது பண்ணி அணைப்பாங்களா இல்லை எப்படி காப்பாற்றுவாங்கன்னு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுதுன்னே சொல்லலாம். சித்தார்த்தும் வந்து பொம்மி இருக்கிறத வந்து உணர்றாங்க. கரெக்டாக கீழே வந்து தாத்தா வந்து அங்கே பிரச்சனை பாதிக்குது. இங்கே வந்தால் பொம்மியோட ஃபோட்டோ வந்து உடையுது. எதுக்கோ கோ இன்சிடெண்ட்டாக இருக்கே. ஆமாம், கூடிய சீக்கிரம் நீ பொம்மி அக்காவை பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சியா அப்படின்னு சொல்லி ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. பொம்மி அக்கா, நீ தான் இந்த வீட்டோட குலசாமி, நீயே தடுமாற்றத்தில் இருந்தால் எப்படி குடும்பத்தை காப்பாற்ற வா.